வணக்கம். நிறைய நபர்கள் என்கிட்ட இந்த 50 பைசா நாணயங்கள்லாம் பல மடங்கு விலையேற்றத்தோடு வந்து விற்பனை செய்யப்படுது உண்மையாங்கிற மாதிரி கேட்டீங்க. அப்படி ஒரு நாணயத்தை பற்றி தான் இந்த காணொலி வாயிலாக பார்க்க போகிறோங்க. பொதுவாக ஒரு நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக விலை போதா இல்லையாங்கிறது அந்த நாணயங்களை பார்த்தா மட்டும் தாங்க சொல்ல முடியும். பொதுவாக நாணயங்களில் சில வகையான நாணயங்களில் ஏதாவது ஒரு ஸ்பெஷலான விஷயங்கள் வந்து இருக்குங்க. அந்த ஸ்பெஷலான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாணயங்களை பெரிய லெவலில் மதிப்புமிக்க நாணயங்களாக வந்து மாறுது. அப்படி இருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷலான விஷயங்கள் மட்டும் நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பழமையான நாணயங்களை பெரிய லெவலில் வந்து விற்பனை செய்ய முடியுங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த 50 பைசா நாணயத்தை வந்து பாருங்கள். இந்த நாணயமானது முதல் முறையாக 1988 அச்சடிக்கப்பட்டதுங்க. 2007 வரைக்கும் தொடர்ந்து அச்சடிக்கப்பட்டதுங்க. இது துருப்பிடிக்காத இரும்பில் வந்து வெளியிடப்பட்டது. இந்த துருப்பிடிக்காத இரும்பு ஆங்கிலத்தில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு வந்து சொல்லுவாங்க. சொல்லப்போனால் 50 பைசாவில் முதல் முறையாக துருப்பிடிக்காத இரும்பில் வெளியிடப்பட்ட நாணயம் வந்து இதுதான். இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3.79 கிராமுங்க. இந்த நாணயம் தான் சுதந்திரத்துக்கு அப்புறம் 69வது நாணயமாக வெளியிடப்பட்டிருக்கு. பொதுவாகவே நாணயங்கள் சேர்த்தாலும் சரிங்க, விற்பனை செஞ்சாலும் சரி, அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய வகைகளோ அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய வகைகளை தெரிஞ்சுக்கிறது நல்லதுங்க. இப்போ இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய வகைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1984லேருந்து 1990கள் வரைக்கும் வெளியிடப்பட்ட செம்மணிக்கல் நாணயம் தாங்க இதற்கு முன்னாடி வகை. அது மேலே இடது புறத்தில் வந்து இருக்குங்க. இதே வந்து இதற்கு அடுத்த வகைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் ஒரு துருப்பிடிக்காத இரும்பு வகை தான். 2008லேருந்து 2010 வரைக்கும் வெளியிடப்பட்ட நாணயம் தான் இதற்கு அடுத்த வகை. அது இடதுபுறத்தில் கீழே இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த நாணயத்தோட முன்பக்கத்தில் அந்த அசோக எம்பளம் இருக்குங்க. அதற்கு வலது புறத்தில் இந்தியா பைசாங்கிறது ஆங்கிலம் மற்றும் ஹிந்தியில் வந்து இடம் பிடித்திருக்கும். அதே போல் அந்த அசோக எம்பளத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா சத்தியமேவ ஜெயந்தேங்கிறது குட்டியாக இருக்குங்க. அதற்கு தமிழ் அர்த்தம் என்னென்னா வாய்மையுங்கிற அர்த்தத்தை குறிக்கும். அதற்கும் கீழே நாணயத்தின் பண மதிப்பான 50 பைசாங்கிறது வந்து இருக்குங்க. இதே நாணயத்தின் பின்பக்கத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வலதுபுறத்தில் இந்தியா பாரத்துங்கிறது ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்தில் வந்து இருக்கும். நம்ம நாட்டோட நிறைய வகையான முக்கியமான முடிவுகள் இந்த நாடாளுமன்றத்தில் தாங்க எடுக்கப்படுது. இதன் மூலம் நம்ம நாட்டோட வளர்ச்சியும் வந்து மேம்படுது. இதெல்லாம் மையப்படுத்தி தான் நம்ம நாட்டோட நாடாளுமன்றத்தையோ வரைபடத்தையோ வந்து இங்கே வந்து இந்த நாணயங்களானது அச்சடிக்கப்பட்டிருக்கு. இப்படி இந்தியாவில் ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியோ எத்தனையோ வகையான மறைமுகமான விஷயங்கள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். இப்படிப்பட்ட மறைமுகமான விஷயங்களை நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வந்து பார்த்துட்டு வாங்க. இதற்கும் கீழே அந்த நாணயம் அச்சடிக்கப்பட்ட ஆண்டுகள் இருக்குங்க. அதற்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா நாணயத்தோட அந்த குறியீடுகள் இருக்குங்க. இந்த குறியீடுகள் எதை குறிக்குதுன்னா இந்த நாணயங்கள் எங்கே அச்சடிக்கப்பட்டிருக்குங்கிறது குறிக்குதுங்க. இப்போ எடுத்துக்காட்டாக ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் நட்சத்திர குறியீடு இருக்கும், மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் வைர குறியீடு இருக்கும், நொய்டாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் புள்ளி குறியீடு இருக்கும், கல்கத்தாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காதுங்க. இந்த நாலுமே வந்து பார்த்திங்கன்னா நாணய சாலைகள்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாலு நாணய சாலைகள்லாம் இந்தியாவில் வந்து அச்சடிக்கப்படுது. ஒவ்வொரு நாணய சாலைகளையும் ஒவ்வொரு வகையான குறியீடுகளை பயன்படுத்துகிறாங்க. இப்போ இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா புள்ளி குறியீடு இருக்குது. இந்த புள்ளி குறியீடு எதை குறிக்குதுன்னா நொய்டாவில் அச்சடிக்கப்பட்டிருக்குங்கிறது குறிக்குதுங்க. ஆனால் இந்த பர்டிகுலராக இந்த நாணயங்களில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சில வகையான வெளிநாடுகளோட உதவிகளோடையும் நாணயங்கள் வந்து அச்சடித்திருக்கோங்க. அதில் ஒன்று குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ராயல் கன்னடியன் மின்ட், அதாவது கனடாவில் இருக்கக்கூடிய அந்த ராயல் கன்னடியன் மின்ட் நாணய சாலையில் வந்து அச்சடித்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சீங்கிற அந்த மின்ட் மார்க் வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் மின்டான் இந்தியா Coin ஒரு தனி வீடியோ வந்து நான் பதிவு பண்ணியிருக்கேங்க. அதற்கான லிங்க் கூட நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள். ஏன்னா இந்தியாவில் நிறைய வகையான நாணயங்களில் இந்த மாதிரி ஃபாரின் மின்ட்டும் வந்து இடம் பிடிச்சிருக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய 50 பைசா நாணயங்கள் ஒரு நார்மலான நாணயங்க. இதே வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய நாணயத்தை வந்து பாருங்கள். அதாவது பின்பக்கமே வந்து கொஞ்சம் திரும்பி இருக்குங்க, அதாவது இன்வெர்ஸாக இருக்குன்னு கூட வந்து சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அத்துப்பிழை நாணயங்களுங்க. அதாவது எரர் காயின்ஸ்னு ஆங்கிலத்தில் வந்து சொல்லுவாங்க. இந்த அத்துப்பிழை நாணயங்கள் வந்து அச்சடிக்கப்படும் போது தெரியாமல் உருவாகக்கூடியதாங்க. பொதுவாக இந்த அச்சடிக்கப்படக்கூடிய இடங்கள்லேயே இதெல்லாம் கண்டறிந்து எடுத்துருவாங்க. ஆனால் அதே மீறி தான் பொது உபயோகத்துக்கு வந்து வரோங்க. இப்படி வரக்கூடிய நாணயங்களை பெரிய லெவலில் சேர்க்குறதுக்கு ஒரு தனி கூட்டமே இருக்குது. அதனால் பெரிய லெவலில் ரூபாயும் வந்து கொடுத்து வாங்குவாங்க. இப்போது ஒவ்வொரு எரருக்கும் ஒவ்வொரு வகையான பேர் இருக்குங்க. இந்த நாணயத்தில் இருக்கக்கூடிய எரருக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 o'clock எரர்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது மணிக்கூண்டில் இருக்கக்கூடிய அந்த 6 மணி எந்த மாதிரி திரும்பி இருக்குமோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதோட டைரக்ஷன் வந்து திரும்பி இருக்குங்க. இது அதனால தான் இதை 6 o'clock எரர்னு வந்து சொல்லுவாங்க. இங்கே நான் மணிக்கூண்டு காட்டியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இப்படி இருக்கக்கூடிய எரர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து விற்பனை செய்யப்படுதுங்க. கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பாம்பே ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய ஏழை நிறுவனம் மூலம் 1500 ரூபாலேருந்து 2000 ரூபா வரைக்கும் வந்து விலை போகுங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு அதே போல் விற்பனையாக இருக்குது. ஐட்டம் சோல்டுங்கிற அந்த வார்த்தை இருக்குது பாருங்கள். இப்படி இந்தியாவில் நிறையா வகையான நாணயங்கள் பெரிய லெவலில் விலை மதிப்போடு வந்து இந்த எரர் நாணயங்கள் விற்பனை செய்யப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்குது. அதனால் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நாணயங்களில் இது போல் எரர் இருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.